வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர் மரபினர் நல வாரியம் மூலம் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள், அதற்கு உண்டான பெனிஃபிட்ஸ் என்னென்ன, இதுக்கு யார் யார் தகுதியானவர்கள் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சீர் மரபினர் நல வாரியம் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் சீர் மரபினர் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அமைப்பு சாரா நிறுவனங்களில் பணிபுரிவோர், கூலி தொழில் செய்பவர்கள் இந்த தகுதியை பெறுவார்கள். இதில் இவர்கள் இந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர வேண்டும். குறைந்தபட்சம் அவர்களுக்கு வயது வரம்பு பதினெட்டு முதல் அறுபது வயது வரை உள்ளவர்களாக தான் இருக்க வேண்டும். அப்படி இருப்பின் அவர்களுக்கு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலர்களை அணுகி நீங்கள் சீர் மரபினர் வாரியத்தில் உறுப்பினராக சேர வேண்டும். இந்த உறுப்பினராக சேர்ந்த பின் அவர்கள் வழங்கப்படும் பல்வேறு உதவித்தொகையை பற்றி இப்போ பார்க்குறோம். கல்வி உதவித்தொகையாக பத்தாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி, பட்டப்படிப்பு, மேற்படிப்பு வரை ஆயிரம் முதல் எட்டாயிரம் வரை வழங்கப்படுகிறது. அதே போல் கண் கண்ணாடி செலவு தொகையாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. இயற்கை மரணம் எய்தினார் என்றால் அவருக்கு உதவித்தொகையாக முப்பதாயிரம் ரூபாய். அது இல்லாம ஈமச்சடங்கு உதவித்தொகையாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திருமண உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. திருமண உதவித்தொகை மகளா இருந்தா ஐயாயிரம், மகனா இருந்தா மூவாயிரம் வரைக்கும் வருகிறது. விபத்து ஏற்பட்டின் விபத்து மரணம் உதவித்தொகையாக பத்தாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. முதியோர் ஓய்வூதிய தொகை வந்து ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சீர்மரபினருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மகப்பேறு உதவித்தொகையாக ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் வீதம் ஆறு மாதங்களுக்கு ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. கருச்சிதைவு கருக்கலைப்பு ஏற்பட்டிருப்பின் அவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக ஒரு தடவை வழங்கப்படுகிறது. இவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுகி இந்த உதவித்தொகை பெறுவதற்கு வாரியத்தில் உறுப்பினராக சேர வேண்டும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சீர் மரபினரை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த உதவித்தொகை வழங்கப்படும். இவர்கள் அமைப்பு சாரா நிறுவனங்களில் பணிபுரிவோர் மற்றும் கூலி தொழில் செய்வராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் இந்த அரசு வழங்கக்கூடிய உதவித்தொகை கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.